Hi friend, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் வந்து மழை வந்தோடனே சில ரெயின் லில்லியெல்லாம் பூத்துருக்கு. இன்னும் கொஞ்சம்லாம் பூக்கலை. அப்போ அதுக்கு எப்படி வந்து ஹேர் கட், அதாவது ப்ரூன் பண்ணி நம்ம உரம் போட்டு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்தோம்னா அடுத்த மழை வர சமயம் நமக்கு வந்து நல்லா பூக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பூத்துருக்காங்க இருந்து. இது வந்து பிரைட் ஆஃப் சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க. இது செக்ஸி, இது வந்து கிராண்டிஃப்ளோரா, இது ஆர்டினரி எல்லோ, இது வந்து லெமன் எல்லோ. ஓகே, இப்போ வந்து இது வந்து ஹாசினி, இது ஹாசினி. இது கொஞ்சம் ஒயிட்டி ஷர்ட்டு, லைட்டாக ஒரு பிங்க் இருக்கும், அப்படி பூக்கும். இது வந்து இப்போ பூக்கலை, அதனால் பாருங்கள். அதில் வந்து நான் வந்து டேக் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. ஏன்னா நிறைய ரெயின் லில்லி இருந்ததுன்னா நமக்கு டேக் மறந்துடும், அதனால் டேக் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ கட் பண்ணதுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல கட்டர் தேவை. ஓகேவா? அதுக்கு பிறகு கொஞ்சம் பாட்டிங் மிக்ஸ், நான் வந்து Jeeva's terrace garden potting mix நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் கொஞ்சம் இப்போ போன் மீல்லாம் போட்டு நல்லா விரசி வச்சுருக்கேன். ஓகேவா? அதுக்கு பிறகு இதுக்கு உள்ள வந்து லிக்விட் ஃபர்டிலைசர், அது கூடால நம்ம லில்லி பாண்டில் உள்ள வாட்டரையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது கூடால கொஞ்சம் அலோவேரா ஜெல், அதாவது இப்போ நிறைய நத்தெல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அலோவேரா ஜெல்லாம் போட்டு வந்து ஒரு சொல்யூஷன் இதுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து நம்ம வந்து அந்த லிக்விடையும் ஊற்றிட்டோம்னா நமக்கு அடுத்த ரெயின் வர சமயம் நல்லா பூக்கும் செடியெல்லாம். இப்போ நம்ம அதை வந்து எப்படி ஹேர் கட் பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ ஹேர் கட் பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு வந்து மண்ணிலலாம் கொஞ்சம் அலர்ஜி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. இப்போ நம்ம இந்த டேகை எடுத்துகிறோம். இது ஹாசினிக்குள்ளே டேகு. இதை இப்போ இதில் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இது இப்போ எதிரையுமே நமக்கு பட் இல்லை. ஓகே, அதனால் நல்லாவே ப்ரூன் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு இன்ச்சு விட்டு நம்ம ப்ரூன் பண்ணிடலாம். அப்படின்னா தான் செடிக்குள்ளே நத்தை இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பாருங்கள், நல்லா கட் பண்ணிட்டேன் பாருங்கள்.
இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. அப்போ என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே இருக்க குப்பையெல்லாம் எடுத்துட்டு இதுக்குள்ளே நத்தெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா இதுலேயுமே நிறைய இந்த மழை சீசனுக்கு நத்தம் இருக்குது. அதனால் அதுக்கு பிறகு இந்த பாட்டிங் மிக்ஸிலேருந்து கொஞ்சம் பாட்டிங் மிக்ஸ் எடுத்து கொஞ்சமாக போட்டால் போதும். பாருங்க, போட்டுட்டேன். அதுக்கு பிறகு இந்த சொல்யூஷன்லேருந்து நம்ம கொஞ்சம் லிக்விட் ஃபர்டிலைசர் எடுத்து இப்படி கொடுத்துடணும். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரெயின் லில்லிக்கு எல்லாம் Hair cut பண்ணியாச்சு. இந்த லீஃப் எல்லாம் இந்த பாருங்கள், இந்த லீஃபை காம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். பாருங்கள், இது வந்து ஆர்டினரி ஒயிட்டு தான். இதுதான் அந்த பாட்டிங் மிக்ஸு. நம்ம ஹெல்த்தியாக பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தா தான் அது ஃப்ளவரிங் வரும். பாருங்கள், அது லிக்விட் ஃபர்டிலைசர். இனி Hair cut பண்ணதுக்கெல்லாம் நம்ம ஃபர்டிலைசர் கொடுத்து சொல்யூஷன் கொடுத்துருவோம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் Hair cut பண்ணியாச்சு. அதுக்கு உரமும் கொடுத்தாச்சு. பாருங்கள், லிக்விட் ஃபர்டிலைசரும் கொடுத்துட்டேன். இனிமேல் எல்லாம் மொட்டு கொடுக்க புறப்பட்டுரும். அதுக்குள்ளே இருக்க களைச்செடி எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டேன். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கார்டனும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.